Tamil இல் முதல் பக்தி சேனல் sai TV.
அன்பான sai TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஆன்மீகம் தெரிந்ததும் தெரியாததும் இந்த பகுதியில் இன்று நாம பார்க்க போவது புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது, தவிர்க்க வேண்டும். ஏன் பெருமாள் கோவிலுக்கு நாம சென்று வணங்கி துளசி தீர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றித்தான் பார்க்கலாமா? எல்லா விஷயத்தையுமே பெரியோர்கள் வந்து ஏதாவது ஒரு காரணத்தோடு தான் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் புரட்டாசி மாதங்களில் நாம் அசைவம் சாப்பிடக்கூடாது, சைவம் மட்டுமே சாப்பிடணும் அப்படிங்கிறதும் பரவலாக சொல்லப்பட்டிருக்கிறது நம்முடைய தர்மத்தில், நம்முடைய இந்து மதத்தில். அதோடு இல்லைங்க, ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் நாம் பெருமாளுக்கு படையலிட்டு பெருமாளுக்காக சிறப்பான வழிபாடுகள் செய்வதுண்டுங்க. அன்னைக்கு விரதமும் இருக்கிறது உண்டு. பலர் வீடுகளில் வந்து மாவிளக்கு மாவு போடுவாங்க. இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு விதமான பழக்கங்கள் உண்டு. அன்று அவசியம் நாம் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி தீர்த்தம் பருக வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது, பெரியோர்களும் சொல்லியிருக்காங்க. இதற்கு ஏதாவது ஒரு நிச்சயமா காரணம் இருக்கணும் இல்லைங்க. காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது இல்லையா? இதற்கான ஆன்மீக காரணமும் இருக்கு, அறிவியல் காரணமும் இருக்கு. அதைத்தான் நாம இப்போ பார்க்க போறோம். புரட்டாசி மாதம் என்பது சித்திரையிலிருந்து தொடங்கி ஆறாவது மாதம். அதாவது ஜோதிட ரீதியாக பன்னிரெண்டு ராசிகள்ல ஆறாவது ராசியாக இருக்கக்கூடியது கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்குள் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய மாதமே புரட்டாசி மாதம். சரிங்களா? புரட்டாசி மாதம் என்பது கன்னி ராசிக்குள் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டத்தை தான் புரட்டாசி அப்படின்னு வகுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த கன்னி ராசிக்கு காரணகர்த்தாவாக அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க புதன். புதன் என்ற கிரகம்தான். இந்த புதன் கிரகத்தினுடைய ஆளுமைக்கு உட்பட்டு தான் இந்த புரட்டாசி மாதமானது இயங்குகிறது, அதாவது நம்முடைய பழக்கங்கள்ல. அப்படி புத பகவானுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது புத பகவானுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு நாராயணர் தான். ஆக புத பகவானையே எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாக்க அவருக்கு பேரு சௌமியன் என்று பெயர் உண்டு. சௌமியன் என்றால் சாது என்று பொருள். அதிர்ந்து கூட பேசாதவங்களை தான் சாதுவானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர் தான் புதன் பகவான். இவர் புதனுக்கு என்னவெல்லாம் பிடிக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க உப்பு காரம் நிறைந்த உணவுகளையே புத பகவான் சாப்பிட மாட்டாராம். எப்போதுமே வந்து நல்ல விஷயங்களை மட்டுமே கொடுக்கக்கூடியவர் சுப கிரகங்களில் ஒருவர் தான் புதன். இவர் வந்து சாப்பிடக்கூடிய உணவு வகைகளே வந்து மிகவும் சாத்வீகமான உணவு வகைகளாக இருக்குமா. சைவத்தை மட்டுமே உண்ணு உண்பாராம். அதற்காகத்தான் இந்த காலகட்டத்தில் சைவ உணவை மட்டுமே உண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். புதனுக்கு உகந்த மாதம் இந்த மாதம். கன்னிராசியில் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம் என்பதனால சைவ உணவை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அப்பதான் புதனது ஆளுகைக்குள்ள நாம் இருக்கும்பொழுது நமக்கு எவ்விதமான தீங்கும் நேராது என்பதற்காகத்தான் பெரியோர்கள் இப்படி வகுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த சமயத்துல புதனுக்கு அதிபதியாகிய பெருமாளை சென்று நாம் தரிசித்தோம் என்றால் புதன் கிரகத்தினுடைய நன்மைகள் அத்தனையும் நமக்கு கிடைக்கும். மேலும் அப்பொழுது சென்று பெருமாளினுடைய துளசி தீர்த்தத்தை பருக வேண்டும் அப்படிங்கிறதும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதாங்க ஆன்மீக காரணமாக நாம அறியப்படுவது. சரி, அறிவியல் காரணம் என்று சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாமா? நம்ம ஊர்ல புரட்டாசி மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டோம்னாலே வெயில் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். நல்லா பார்க்கலாம், பல ஊர்களில் மழை ஆரம்பிச்சிருச்சு. வெயில் குறைந்து மழை பெய்ய ஆரம்பிக்கும். சரி, அந்த மழை எப்படி பெய்யுது? அடமழையாக பெய்யுதான்னா அது ஐப்பசி மாசத்துல தான் பெய்யும், புரட்டாசியில் பெய்யாது. வெறுமை தரையை மட்டும் நினைச்சிட்டு போகக்கூடிய மழையாகத்தான் இருக்கும். நல்ல வெயில் அடிச்சிருக்கு சித்திரை பங்குனிலலாம். இப்போ வந்து இந்த புரட்டாசியில் வந்து மழை வர ஆரம்பித்த உடனே பூமி வந்து குளிரவும் குளிராது, அதே சமயம் மழையும் நனைத்து விட்டு செல்லும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னாக்க, பூமியினுடைய மேற்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த சூடு இருக்கு இல்லையா, அந்த சூடு கிளப்பி விடப்படுகிறது. இந்த சூட்டை கிளப்பி விடக்கூடிய இந்த பருவம் வந்து பல நோய் கிருமிகள் பரவுவதற்கு காரணமாகவும் அமைகிறதா. சூடு கூட நல்லது, ஆனால் அந்த சூட்டை கிளப்பக்கூடிய இந்த ரெண்டும் கெட்டான மாதம் வந்து ரொம்பவும் கெடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்காகத்தான் அந்த காலத்தில் பெரியோர்கள் வந்து இந்த சமயத்தில் ஏற்கனவே சூட்டை கிளப்பும் மாதம் புரட்டாசி மாதம் என்பதனால இந்த சமயத்தில் சூட்டை தரக்கூடிய அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். அதற்காகத்தான் புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது இந்த புரட்டாசி மாதம் என்பதே வந்து மழை பெய்யாமல் ஓரளவுக்கு தான் நினைத்து விட்டு போறதுனால இருக்கக்கூடிய நோய் கிருமிகள் வந்து மேலெழும்பி வருமா. நிறைய வைரஸ் பாக்டீரியா கிருமிகள் வந்து மேலெழும்பி வருவதனால பலருக்கும் சளி காய்ச்சல் ஏற்படக்கூடியதும் இந்த மாதத்தில் என்ற ஒரு காரணமும் உண்டு. இதற்கெல்லாம் தீர்வாகத்தான் துளசி தீர்த்தத்தை நாம பருக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மாதம் முழுவதுமே நாம ஒரு விரதத்தை அனுஷ்டிக்கணும். அந்த வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டும். அந்த விரதம் இருந்து புதனுக்கு உரிய பெருமாளை வணங்க வேண்டும். பெருமாள் கோவிலில் போய் துளசி தீர்த்தத்தை வாங்கி அவசியம் குடிக்கணும். அதன் மூலமாகத்தான் நமக்கு இந்த நோய் கிருமிகளால் வரக்கூடிய தாக்குதல் நோய்கள்லேருந்து நாம் தப்பிக்க முடியும். இப்படிங்கிறதுக்காக தாங்க பெரியவங்க எல்லாம் புரட்டாசி மாசத்துல அசைவத்தை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஏன் பெருமாளுக்கு பூஜை செய்யணும் அப்படிங்கிறதும் நம்ம இது மூலமாக தெரிந்து கொண்டோம். புதனுக்கு அதிபதி பெருமாள் என்பதனால தான் இந்த மாதம் முழுவதுமே நாம் வணங்கக்கூடிய தெய்வமாக பெருமாள் மகாவிஷ்ணு இருக்கார். இப்போ பெருமாள் கோவிலில் போய் எதற்காக துளசி தீர்த்தம் வாங்கிக்கணும், எதற்காக சைவ உணவை மட்டுமே இந்த மாதத்தில் நாம் சாப்பிட வேண்டும் என்பதற்கான காரணங்களையும் அறிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். sai tv நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.